சாவாமல் பிழைத்திருந்து
திருந்து
கர்த்தருடைய செய்கைகளை
விவரிப்பேன்.
விவரிப்பே
விவரிப்பேன். சொல்லுங்க, நான் சாவாமல்
நான் சாவாமல்
பிழைத்திருந்து
பிழைத்திருந்து.
பிழைத்திருந்து
சொல்லுங்க, பிழைத்திருந்து.
பிழைத்திருந்து பிழைத்திருந்து
பிழைத்திருந்து
எதுக்கு பிழைத்திருப்பேன்?
கர்த்தருடைய செய்கைகளை விவரிக்க.
செய்களை
எனக்கு செஞ்ச உதவிகளை விவரிச்சு சொல்லும்படியாக
ரபகா ஓ
ஆமென்.
கர்த்தர் என்ன பிழைப்பூட்டுகிறவர்.
அபகா நன்றி
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்பா.
அதுலயும் பாருங்க, சாவாமல் பிழைத்திருந்தேன்னா நான் செத்திருக்கணும்.
ஆமென் ஆமென்
எஸ், செத்திருக்கணும்.
என்ன பண்ணிருக்கணும்? செத்து.
ஆமென்.
ஏன் நான் சாகல அப்படின்னா, கர்த்தரோ எனக்கு
Thank you.
உதவி செய்தார்.
உதவி செய்து.
உதவி செய்தார்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்ப தேவன் உதவி செய்யறப்ப நான் பிழைச்சுக்கிட்டேன். ஆமான்னு சொல்லு.
ஆமென்.
ஆமென்.
அம்மா பிழைச்சிருக்கிறோன்னா அதுக்கு காரணம் தேவன் எனக்கு செஞ்ச உதவி.
எஸ்,
சொல்லுங்க, உதவி.
உதவி எனக்கு செய்ய போகிற உயர்வுகள், நான்
நான் வாழ்ந்திருக்க போறேன்.
நான் வாழ்ந்திருக்க போறேன்.
வாழ்ந்திருக்க போகிறேன்.
எதுக்கு பிழைச்சேன்னா